தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். பயபக்தி என்று சொல்கிறார்கள் சொல்கிறார்களே, அதனுடைய விளக்கம் என்ன? பயத்துக்கும் பக்திக்கும் ஏதாவது பங்கு உண்டா? ஸோ அதனுடைய விளக்கங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லை. மனிதனுக்கு மனதில் பயம் இருப்பதனால தான் பக்திகள் உண்டாகின்றது. அந்த பயம் இல்லைன்னா அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பானுங்க. இப்போ நம்ம என்ன பொ பொதுவாக நம்ம சாமி பார்க்குறோங்க, சாமி நமக்கு எதுவும் செய்யலை, இந்த சாமி எனக்கு என்ன செஞ்சு போட்டுச்சு, எனக்கு நான் அப்படியே தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுங்க, சாமியால் எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்க, சாமி திட்டுறவங்க, சாமி பற்றி வேண்டான்னு சொல்கிறவங்களும், சாமி நினைக்காத இருக்கிறவங்களும் ஒரு மூன்று நாள் கம்முன்னு இருப்பாங்க. அப்புறம் நாலாவது நாள் இருந்து ஐயோ சாமி என்ன மன்னிச்சு போடு சாமி, எனக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் இல்லாமல் என்ன வச்சுருக்கோனோ அப்படின்னு வேண்டி போட்டு நாலாவது நாள் மனதுக்குள்ளே அந்த தியானிச்சுக்கிற நிலைகளும் கும்பிடும் நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். வெளி நிலைகளில் ஒரு நாத்திகவாதி பே போல பேசினாலும் உள்நிலைகள் ஆன்மீகத்தனங்கள் நிறைந்து தான் இருக்கும். பொதுவாகவே மனிதர்களுக்கு உண்டான ஒரு குணங்கள்ன்றது இது உண்டுங்க. வெங்கடாவாதம் பேசுறது செய்கிறதுன்றது வேறங்க. தற்கால சாதாரணமாக பண்டிகை நாட்களை விட ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி போன்ற கிரக பயிற்சிக்கு நாட்களில் தான் ஆலயங்கள் கூட்டங்கள் அலைமோதுகிறது. இந்த கிரகங்களால் எந்த விதமான கெடுப்பலன்களும் உண்டாகி விடக்கூடாது என்ற பயத்தின் காரணமாக இறைவனின் மீது பக்தி அதிகரிக்கிறது. உண்மையில் பக்தி பயம் சில சமயங்கள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். தனக்கு எந்த தீங்குகளும் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியது பயங்க. ஸோ எந்த ஒரு இதுவும் நினைக்காம இறைவன் உன்னை சார்ந்த விஷயங்கள் அத்தனையுமே நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி போட்டு இறைவனை வழிபாடு செய்கிறது இறைத்தன்மை ஆகுங்க. பக்திக்கும் இறைத்தன்மைக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.